துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு சென்னை மேற்கு மாவட்டம் ஆயிரம் விளக்கு கிழக்கு பகுதி நூற்று பதிமூன்றாவது வட்ட திமுக சார்பில் மாபெரும் பொதுக்கூட்டம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. திராவிட முன்னேற்றக் கழகத்தின் இளைஞரணி செயலாளரும் தமிழக துணை முதலமைச்சருமான உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு சென்னை மேற்கு மாவட்டம் ஆயிரம் விளக்கு கிழக்கு பகுதி நூற்று பதிமூன்றாவது வட்ட திமுக சார்பில் வட்ட கழக செயலாளர் எம் என் விஷ்ணு தலைமையில் மாபெரும் பொதுக்கூட்டம் மற்றும் அறுநூற்று நாற்பத்தி ஏழு நபர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த மாபெரும் பொதுக்கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளர்களாக சென்னை மேற்கு மாவட்ட செயலாளர் சிற்றரசு மற்றும் தலைமை கழக பேச்சாளர் ஆடுதுறை உத்திரபாரதி, ஆயிரம் விளக்கு சட்டமன்ற உறுப்பினர் எழிலன் நாகநாதன், இளம் பேச்சாளர் பூபதி, ஆயிரம் விளக்கு பகுதி செயலாளர் மா பா அன்புதுரை ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார்கள். அப்போது பேசிய அவர்கள், துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வழியில் மிகச் சிறப்பாக செயல்பட்டு வருவதாகவும், தொடர்ந்து மக்கள் நலனில் மும்முயற்சியாக திராவிட முன்னேற்றக் கழகம் எப்போதும் துணை நிற்கும் என்றும், நேற்று அரசியலுக்கு வந்தவர்கள் எல்லாம் திமுகவை தொட்டுக்கூட பார்க்க முடியாது என்றும், எழுபத்தைந்து ஆண்டு காலம் திராவிட முன்னேற்றக் கழகம் எத்தனையோ சவால்களை சந்தித்து அவற்றை முறியடித்து மக்கள் நலனுக்காகவும் தமிழகத்தின் வளர்ச்சிக்காகவும் பாடுபடுகின்ற ஒரு இயக்கம் திராவிட முன்னேற்றக் கழகம் மட்டும்தான். மேலும் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் இருநூறு இடங்களில் வெற்றி பெறுவது உறுதி. தமிழக முதலமைச்சர் அவர்கள் தமிழக மக்கள் நலனுக்காக பல்வேறு சிறப்பு திட்டங்களையும் செயல்படுத்தி வருகிறார். அவர் காட்டிய வழியில் நம்முடைய துணை முதலமைச்சர் அவர்கள் கொடுக்கப்படுகின்ற எந்த பணிகளாக இருந்தாலும் விரைந்து நிறைவேற்றி காட்டுபவர்தான் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் என புகழாரம் சூட்டினார். இனி எத்தனை எதிர்க்கட்சிகள் ஒன்று இணைந்தாலும் திமுகவை தொட்டு பார்க்க முடியாது என தெரிவித்தார்கள்.
மாவட்ட கழகத்தினுடைய சார்பிலே நம்முடைய இளம் தலைவர், கழகத்தினுடைய இளைஞரணி செயலாளர், வருங்கால தமிழகம், நம்முடைய போற்றுதலுக்குரிய சின்னவர், மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு மிகவும் சீரோடும் சிறப்போடும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த பொதுக்கூட்டம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவிற்கு தலைமை பொறுப்பினை ஏற்றிருக்கின்ற வட்டக்கழகத்தினுடைய ஆற்றல் மிகு செயலாளர் அருமை தம்பி எம் என் விஷ்ணு அவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு முன்னிலை பொறுப்பினை ஏற்றிருக்கின்ற மாநில மருத்துவர்களுடைய செயலாளரும் ஆயிரம் விளக்கு சட்டப்பேரவை உறுப்பினரும் என் அருமை நண்பர் மருத்துவர் ஏழு நாகநாதன் அவர்களே, ஆயிரம் விளக்கு கிழக்கு பகுதியினுடைய ஆற்றல் மிகு செயலாளர் என் அருமை அண்ணன் மாப்பா அன்புதுரை அவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்து சிறப்புரை ஆற்ற இருக்கின்ற தலைமை கழகத்தினுடைய பேச்சாளர் என் அருமை சகோதரர் ஆடுதுறை உத்ராபதி அவர்களே, இளம் தலைவர் அவர்களால் அடையாளம் காணப்பட்டு இன்றைக்கு மகளிர் அணி சொந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் முதற்கண் மாலை வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்முடைய பகுதி கழகத்தினுடைய நிர்வாகிகளான துணை செயலாளர் வெங்கடேசன் அவர்களே, வைலட் மேரி அவர்களே, வேற யார் பேரை விட்டனா, தலைமை பொதுக்குழு உறுப்பினர் அருமை சகோதரி வெற்றி செல்வி மாணிக்கம் அவர்களே, உங்கள் அனைவருக்கும் முதற்கண் மாலை வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். பேசும்பொழுது நம்முடைய அருமையண்ணன் மாப்பா அன்புதுரை அவர்கள் இந்த ஆயிரம் விளக்குக்கு என்று ஒரு தனி வரலாறு உண்டு என்பதை தெளிவாக எடுத்துரைத்திருக்கின்றார். இந்த ஆயிரம் விளக்கு சட்டமன்ற சட்டமன்ற தொகுதியிலே எப்படியெல்லாம் நம்முடைய இளம் தலைவராக இருக்கின்ற அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் நம்முடைய கழக தலைவருக்கு அன்றைக்கு தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். ஒரு நான்கு நாட்களுக்கு முன்பு கூட இரவு கிட்டத்தட்ட ஒரு இருபது நிமிடம் என்னிடத்தில் தொலைபேசியிலே அண்ணன் மாப்பா அன்புதுரை அவர்கள் பேசும்போது கடந்த கால வரலாறுகளை எல்லாம் சொல்லிக்கொண்டே இருந்தார். அந்த வரலாறுகளை கேட்கும் போது ஒன்றே ஒன்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இப்படியெல்லாம் இந்த இயக்கத்திற்கு தியாகம் செய்யாமல் போயிருந்தால் இன்றைக்கு இந்த பொறுப்பிலே அவரால் அமர்ந்திருக்க முடியாது. இவரை போன்று பல ஆயிரம் பேர் இந்த இயக்கத்திற்கு தியாகம் செய்ததால் தான் இன்றைக்கு இந்த இயக்கம் எழுபத்தி ஐந்து ஆண்டு காலத்தை கடந்து இருக்கிறது. நம்ம இங்கு பார்க்கும்போது பேசும்போது சொல்லலாம், ஏத்த மாதிரி நம்ம அண்ணன் ராமலிங்கம் இருக்கார். அவர் இந்த இயக்கத்துக்காக எவ்வளவு தியாகம் செய்திருக்கிறார், எத்தனை தடவை ஜெயிலுக்கு போகிறார்ன்றது எங்களை போன்றவருக்கு நன்றாக தெரியும். அப்படிப்பட்ட ஒரு நபர் இன்றைக்கும் நான் எங்க பார்த்தாலும் அவரை எப்படிப்பட்ட சூழ்நிலை அவர் இருந்தாலும் அவருக்கென்று என் மனதிலே ஒரு தனி இடம் இருக்கின்றது. அதற்கு என்ன காரணம் என்று சொன்னால், இவரை போன்று பல ஆயிரம் பேர் பல லட்சம் பேர் இந்த இயக்கத்திற்காக தியாகம் செய்து வளர்த்த இயக்கம் தான் இந்த திராவிட முன்னேற்ற கழகம். இன்றைக்கு எழுபத்தி ஐந்து ஆண்டு காலத்தை கடந்தும் இன்றைக்கு இந்த இயக்கம் தழைத்தோங்கி இருக்கிறது என்று சொன்னால், எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் இந்த இயக்கத்திற்காக உழைத்தவர்கள் பல ஆயிரம் கோடி பேர். அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே இந்த ஆயிரம் விளக்கு சட்டப்பேரவை தொகுதியிலே முதன் முதலாக களத்திலே இறங்கி போராடியவரும் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் தான். களத்திலே இறங்கி வாக்கு சேகரித்தவரும் அவர்தான். ஆரம்பகால அரசியலில் அரிச்சுவடாக இருந்ததும் இந்த ஆயிரம் விளக்கு தான். அப்படிப்பட்ட ஆயிரம் விளக்கு சட்டப்பேரவை தொகுதியிலே இன்றைக்கு அவருக்கு பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் மற்றும் நலத்திட்ட உதவிகள். முன்பொரு காலத்திலே இது டி நகர் சட்டமன்ற தொகுதியாக இருந்த காலத்திலே கூட அன்றைக்கும் இந்த பகுதி மக்களை காப்பாற்றியவர் நம்முடைய மறைந்த மாவீரர் அண்ணன் ஜே அன்பழகன் என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. திராவிட முன்னேற்ற கழகத்தின் வரலாற்றை எழுதும்போது, குறிப்பாக சென்னையை எழுதும்போது நம்முடைய தீரர் அண்ணன் ஜே அன்பழகனை மறந்துவிட்டு ஒரு வரலாறு எழுத முடியாது. இங்கிருக்கின்ற ஒவ்வொருவருக்கும் அவரை பற்றி நன்றாக தெரியும்.
இந்த பகுதி மக்களுக்கு தேவையானவற்றை அந்த காலங்களிலே செய்து கொடுத்தவர். இங்க இருக்கின்ற எத்தனை பேருக்கு கார்பரேஷன்ல வேலைக்கு வாங்கி கொடுத்தாரு, இபில வேலைக்கு வச்சாரு. அப்படிப்பட்ட ஒரு மாவீரர் தான் அண்ணன் ஜே அன்பழகன். அன்றைய காலகட்டத்திலே பகுதி செயலராக இன்றைக்கு இருக்கின்ற அண்ணன் ஏழுமலை அவர்கள் இந்த பகுதி வாழ் மக்களுக்காக எண்ணற்ற திட்டங்களை நிறைவேற்றி கொடுத்தவர் தான். என்னால் என்ன முடியும் இந்த இயக்கத்திற்கு, அதையும் தாண்டி நான் இருக்கின்ற பொறுப்பின் மூலமாக இருக்கின்ற கழக தோழர்களுக்கும் கழக குடும்பத்திற்கும் என்ன செய்ய வேண்டும் என்பதை பார்த்து பார்த்து உணர்ந்து செய்ததுதான் இந்த திராவிட முன்னேற்ற கழகம். அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே இது ஆயிரம் விளக்கு பகுதியிலே சேரும் பொழுது நம்முடைய ஜே அன்பழகன் அவர்கள் அண்ணன் மாப்பா அன்பழகத்திலே சொன்னார், இங்க இருக்கின்ற பக்கம் எல்லாம் மக்கள் எல்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்தும் என் மீதும் தலைவர் தளபதி மீதும் அளவற்ற பற்று கொண்டவர்கள், இவர்களை அதே பாதையிலே அழைத்து செல்ல வேண்டும் என்று அவருக்கு அன்பு கட்டளையிட்டார்.
இந்த மாபெரும் பொதுக்கூட்டத்தில் S Suresh, M Surya, A R Mani, M Kannan, T K Ramesh, M N Arun, H Abdullasa, R Prabhu, மு சே செந்தில் உள்ளிட்ட கழக பொறுப்பாளர்கள், நிர்வாகிகள் என ஐநூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.